தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகள்னால் பெருமை வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா அஞ்சாம் அதிபதியே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், திருமண பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நினைத்த இடத்தில் வெற்றிகரமாக நினைத்த சீட்டு கிடைக்கக்கூடிய, அதாவது மேல் படிப்புக்கான சீட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. கடல்சார் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அது தவிர வந்து இந்த தங்க வியாபாரம் பண்ணுறவங்க, எஜுகேஷ்னல் ஆப் விற்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ஸ்கூல் நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெற்றிகள் எல்லா வகையிலும் நல்லபடியாக இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் வந்து சந்திராஷ்டமம் 27/6/2025 29/6/2025 வரலும் இருக்கக்கூடிய நாட்களாக இந்த சந்திராஷ்டம நாட்கள் இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இவ்வளவு நாள் இருக்கக்கூடிய தடங்கள், தடை எல்லாமே விலகி, ஏற்கனவே உங்களுக்கு சித்திரை மாதத்துலேருந்து வெற்றி கூடி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலம், எல்லா விதத்திலும் உங்களுக்கு வெற்றி வந்து தீரும்.